நீங்கள் சொல்லணும், இது 50,000 இல்லை, இது என் பிரச்சனை. இந்த பிரச்சனையை எதை கொண்டாவது தேவன் என்ன செய்வார்? சரிப்படுத்துவார். என் சிறையிருப்பை, என்கிட்ட 50,000 இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த சிறையிருப்பு சூழ்நிலையை கர்த்தர் மாற்றிடுவார். அல்லேலூயா. அதுதான் முக்கியம். கர்த்தரை நம்ம நம்பும் பொழுது என் சிறையிருப்பிலிருந்து என்னை விடுவிக்கிறவர், என் சிறையிருப்பின் வாழ்க்கையை அவர் மாற்றி என்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம். சங்கீதம் 14வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க.
14:7.
14:7.
சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக.
ம்
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
ம் ம் உண்டாகும். ஆமென். அல்லேலூயா. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வரட்டும்.
ரட்சிப்பு வருவதாக.
அதுக்கடுத்து கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் திருப்பும்போது யாக்கோபுக்கும்
கர்த்தர் தம்முடைய சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
உண்டாகும். அல்லேலூயா. அப்ப ஆண்டு சொல்றாரு, ஒரு சிறையிருப்பை ஒருவன் மாற்றும் பொழுது அவனுக்கு என்ன வருதான்? களிப்பும் மகிழ்ச்சியும்.
மகிழ்ச்சியும் வரும்.
அல்லேலூயா. களிப்பும் மகிழ்ச்சியுமாக. நமக்கு எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா நமக்கு என்ன வந்துடும்? களிப்பும் சந்தோஷம், நம்முடைய வாழ்க்கையில் ஆனந்தம் நிச்சயமா அது வந்துடும்.
சந்தோஷம்.
அப்ப ஆண்டு சொல்றாரு, சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு என்ன செய்யும்? கண்டிப்பா வரும். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புவார். அப்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா யாக்கோபுக்கு களிப்பும்.
இஸ்ரவேலுக்கு ரட்சி மகிழ்ச்சி.
ஆனால் இந்த வசனத்தை இருக்கும் பொழுது அந்த இடத்துல வரல, அவங்க இன்னும் சிறையிருப்பில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்றாங்க, கர்த்தர் என் சிறையிருப்பை திருப்பும் போது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு காலம் வந்துச்சு, அந்த சிறையிருப்பை எல்லாம் கர்த்தர் திருப்பிட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்புகளை திருப்பும் பொழுது நாம் சொல்லணும், எனக்கு என்ன வரும்? எனக்கு களிப்பும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் அது வரும். அது எப்படி வரும்? ஆண்டவரை நான் இறுக தேடும் பொழுது, ஆண்டவருடைய கரம், இன்னைக்கு ஒரு பாட்டு பாடணும், ஆசீர்வதிக்கும் கரங்களோ என் சிரசின் மேலே அமருது. அந்த கரம் வந்து என்னை தொடணும். ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை என்னை தொடணும். என்னை தொட்டாதான் என் நிலைமை மாறும். எனக்காக ரத்தம் சிந்தின கரம், ஹல்லேலூயா. எனக்காக சாபங்களை மேற்கொண்ட கரம், எனக்காக பிசாசின் கிரியைகளை துரத்தின அந்த கரம் என் மேலே, என் குடும்பத்தின் மேலே இருக்கும் பொழுது எனக்கு கிருபை, சமாதானம், சந்தோஷம், மாறுதல், சிறையிருப்பு, இருள்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டு சொல்றாரு, நான் சிறையிருப்பை நான் மாற்றுவேன், உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவேன். ஹல்லேலூயா. மாத்திருக்கிறாரா இல்லையா? நிறைய விஷயத்துல மாற்றிருக்கிறார். நிறைய விஷயத்துல மாற்றி, அதனால தான் சந்தோஷம், களிப்பு. சில நேரம் சாட்சி சொல்கிறேன், கர்த்தர் இந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்தார், அந்த காரியத்தை எனக்கு செய்தார் என்று சொல்லும் பொழுது ஒன்று புரிந்து கொள்ளணும், என் சிறையிருப்பின் சூழ்நிலையை இந்த தேவனால் மாற்ற முடியும்.